தேவேந்திர ச சேனா நிறுவனர் ராஜா பாண்டி அவர்கள் சுருக்கமாக எதற்காக இந்த கூட்டம் வைத்திருக்கிறார்கள், எதற்காக முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். நம்ம பேசினா ஒரு நாள் பூரா பேசலாம், ஒரு நாள் ஃபுல்லா கண்ட கதையெல்லாம் பேச வேண்டியதில்லை, தேவையில்லை. சமூகம் எதற்காக ஜாதி இப்ப வெட்டி பட்டியல் வெட்டி வெளியே போகணுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின். எதற்கு எதற்கு வெளியே போகணும்? தேவேந்திர குல சமூகம் வீர சேர சோழ பாண்டிய வந்து வம்சாவளிகளில் மூவேந்திர வம்சாவளி வந்த வேந்தர்கள் இன்னைக்கு வந்து பட்டியலில் அடைச்சு அவனை ஒரு ஒரு ஆதி திராவிடனாக, ஒரு அரிஜனாக, ஒரு தலித்தாக இன்னைக்கு வந்து அல்லல் பட்டு இன்னைக்கு வந்து அசிங்கப்பட்டு கொண்டிருக்கிறான். நீ எடுத்துக்கிட்டா அன்னைக்கு நானூறு நானூத்தி ஐம்பது கோயில்கள்ல பட்டியலில் இன்னைக்கு சமூகம் என்று சொல்லக்கூடிய தேவேந்திர மக்கள் சாதாரண கோயில்ல இந்த முடுக்கல புது புது கோயிலா கட்டியிருக்கான் பாருங்க, அங்க போய் பரிவட்டம் வாங்கல. கல்வெட்டுகள் மன்னர்கள் காலத்துல கட்டின கோயில்கள் அனைத்துமே தேவேந்திர மக்கள் பரிவட்டம் வாங்கக்கூடிய சமூகம் நானூறு நானூத்தி ஐம்பது கோயில்ல சும்மா கிடையாது. எல்லா சமூகம் வாங்கப்பா, நீங்க வாங்க வாங்க, நான் வந்து நாடாண்ட பரம்பரை ஊராண்ட பரம்பரை சொன்னா மட்டும் போதாது, அங்க கல்வெட்டு இருக்கும். இந்த கோயிலை கட்டியவன் யார்? ராஜராஜ சோழன். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை கட்டியவன் பாண்டிய மன்னன். பாண்டிய மன்னனுடைய தங்கை யார்? மீனாட்சி. மீனாட்சியை கட்டி குளிப்பதற்கு தெப்ப குளத்தை. அப்ப அந்த பாண்டிய வம்சாவளியை சேர்ந்த சேர்ந்த தேவேந்திரர்கள் தான் உருத்தானவர்கள். இதை முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அந்த நிலத்துல தேர் ஓட்டினாலும் குளத்துல தேர் ஓட்டினாலும் தேவேந்திரன் மட்டும்தான் தேரை இழுக்க முடியும். வேற யாருமே இழுக்கிற யாராச்சும் நீ சொல்லுங்க பார்க்கலாம், எங்க சொல்லுங்க. நான் அந்த கோயில்ல தெப்ப திருவிழா யாரு இழுத்தது, அவங்க தான் தேர் இழுக்கிறாங்க. எல்லாமே வந்து தேவேந்திர குலத்திற்கு ஒரு பாரம்பரிய இருக்கிறது. இவனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி முன்னாலேயே தேவேந்திர குல திருக்குறப்பலராக இருந்த சமூகம். ஏய், நாங்க பட்டியல மாற்றம், பட்டியல வெளியேற்றம் ஏன் கேட்கிறோம்? என்ன எங்களை போட்டு அடைச்சிங்க, நடத்தை கேட்கிறோம். போர் நடந்து கொண்டு இருக்கிற தமிழர்களா தெலுங்கர்களா? விஜயநகர் பேரரசர் வந்தார்கள், தமிழர்களை அழித்தார்கள். தமிழருக்கு துணை நின்றவர்கள் சால்ரா போடுறான், அவனோடு சேர்ந்து குருவில மன்னராக வாழ்ந்துகிட்டு இருக்கான். அன்னைக்கு வந்து தமிழ்நாடு ஏதோ போக்குல போய்கிட்டு இருக்கு. தமிழன் ஆளவில்லை. தமிழனை தேர்வு பண்ணுங்க.
நீ யாராவது தமிழன் வந்து வர முடியுதா? வர முடியலையே. ஏ ஐநூறு ஆண்டு காலமாக விஜயநகர பேரரசு டேய் எங்கு பார்த்தாலும் கோயில்கள், எங்கு பார்த்தாலும் நிலங்கள் வைத்திருக்கின்ற சமூகம் தேவேந்திரோட சமூகம். எங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்க ஊர்ல எடுத்துக்கிட்டா எல்லா, இன்னைக்கு பாருங்க சேரிகள் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு மல்ல மல்லன் கிணறு, மல்லப்புரம், உத்தப்புரம், இப்படி பேரு இல்ல ஊர்களெல்லாம் பார்த்தா தேவேந்திர மக்கள் இருக்கக்கூடிய சரியான. எங்களுக்கு முக்குலத்தோர் சமூக தேவர் சமூகத்திற்கு என்ன பிரச்சனை இல்ல? பூலித்தேவனும் வெண்ணிக்காலாடியும் வந்து டே சகோதரலா இருந்து போரிட்டு இருக்கான். டே புலித்தேவன் வந்து வெண்ணிக்காலாடி தலையில வந்து உயிரை மாய்த்திருக்கிறார். அப்படிப்பட்ட சமூகம் இன்னைக்கு சமூகம். அப்படிப்பட்ட சமூகத்தை வந்து எங்களை ஏன் நாங்க தான் வெளியே போறோம்னு சொல்றோம்ல, ஏன் உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன வந்துருச்சு நான் கேட்கிறேன். வெளியே போனா வெளியே போ, எங்களுக்கு எதுவுமே எங்களுக்கு சுய மரியாதை உடைய நபர்கள். ஏன்னா நானூறு நானூத்தி ஐம்பது கோயில்ல ஒரு பரிவட்டை வாங்கக்கூடிய சமூகத்தை ஒரு அன்டச்சபிலிட்டா பார்க்கக்கூடிய தலித் என்ற போருக்குள்ள லாக் பண்ணி இருக்கிறியா, எதுக்குன்னு கேட்கிறோம். நாங்கள் தலித்துகள் அல்ல, தலித்துகள் இல்ல. தலித்துகள் சொன்னா நாக்கா இருக்குன்னு சொன்ன ஜான் பாண்டியன் என்ன, நாங்க எல்லாமே தலித்து சொல்லாதன்னு சொல்றோம். நீ உன்னுடைய வரலாறை எடுத்துக்கொள். பறையர் சமூகமா உன்னுடைய வரலாறை பேசு, தலித் என்று சொல்லாதே. அருந்ததியர்களா உன் வரலாறை எடுத்து பேசு, தலித் என்று சொல்ல விடாதே, நாக்கை அறு அப்படின்னு சொன்னா. அப்படிப்பட்ட சமூகம் தேவேந்திர சமூகம் பட்டியலை விட்டு வெளியே போன்னு சொன்னா போ, சந்தோஷமா அனுப்பி வைக்க வேண்டியதானே. ஏ இன்னைக்கு முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் பார்லிமெண்ட்ல தேவேந்திர வேளாளர்கள் இருந்து தேவேந்திர வேளாளர்கள் இந்த அரசாணையை கையெழுத்து போட்டவர்கள் வடநாட்டு மோடி ஒரே சொல், ஒரே வார்த்தை, ஒரே வார்த்தை. எப்பா தேவேந்திர வேளாளர்கள் மண்ணின் மைந்தர்கள், தேவேந்திர வேளாளர்கள் அவர்களே தான். பண்பாடு கலாச்சாரம் அவர்கள்ட்ட போய் நிறைய கத்துக்கிற வேண்டிய நிறைய இருக்கு. பார்லிமெண்ட்ல உட்கார்ந்த அத்தனை எம்பிக்களுக்கும் செவிக்கு எழுக்கிறாரே மோடிஜி அவர்கள். மோடிக்கு தெரியாதா? மோடி சொன்னா சரியாத்தான் இருக்கும் சொல்லிட்டு தமிழகத்தை சார்ந்த இதுல எத்தனை எம்பி தேவேந்திர உலகம் இருந்திருப்பான், எத்தனை எம்பி இருந்திருப்பான்? யாராவது ஒருத்தன். ஏலே நீங்களே எதுக்கு நாங்க போனீங்க முதல்ல, எதுக்குடா போனீங்க? ஏலே தேவேந்திர வேளாளர் அரசாணை எதுவுமே வந்து மொழி தெரியாத எம்பிக்கள் வந்து தேவேந்திர அரசாணைக்கு கையெழுத்திட்டு கௌரவப்படுத்தினாரே. ஏன்னா மோடி உனக்கு உறவா? இன்னைக்கு குலதெய்வமா இந்திரனை வழிவிட்டு கொண்டிருக்க துண்டை போட்டுக்கிட்டு இந்திரனை நான் நீ நரேந்திரன், நான் தேவே, நான் நீங்கள் தேவேந்திரர்கள், நான் நரேந்திரன். அத்தனை பேர் பொதுக்கூட்டத்துல மோடிஜி அவர்கள் சொன்னார்கள், தேவேந்திர வேளாளர் மக்கள் இன்னைக்கு பசுமை தெய்வம் வணங்கக்கூடிய நபர்கள், அவங்க பண்பாடு கலாச்சாரம் அத்தனை அத்தனை சமூகமும் you have to follow follow நீ ஃபாலோ பண்ணுங்க. அப்படிப்பட்ட சமூகத்தை ஏ பட்டியல் விட்டு வேணும் எஃப்சில கூட போடுப்பா, ஏ எங்களுக்கு வேண்டாம்ப்பா, நாங்க வந்து தெய்வ தெய்வங்களுக்கு திருமணம் வைத்து திருமணம் செய்து வைக்கின்ற சமூகம் ஒரே சமூகம் தேவேந்திர சமூகம். இந்திரன் இந்திரன் ஹெட் ஆஃப் இந்திரனை யாரு? எங்க அப்பே பாட்டே முப்பாட்டே எந்த கோயில்ல முருகன் முருகன் எங்க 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 யாரு? தேவேந்திரனுடைய மருமகன். அந்த தேவேந்திரனுடைய மருமகனுக்கு பள்ளர் மடத்துல சீர்வரிசை கொடுக்கிற திருவிழா நடக்கிறதே, அவனை போய் தனித்திருக்க ஒரு நாட்டில் வச்சிருக்கேன், இந்த நாடு உருப்படுமா? தமிழர்கள் ஆண்டான் இந்த நாடு எப்படி செழிப்பாரா வளர்ந்தது? நான் கேட்கிறேன் திராவிட சிந்தனையாளர்களே, ஏன் இதுக்கு எல்லாம் முழுக்கார என்னன்னு கேட்டா, இந்த முழுக்க முழுக்க எதிர்த்து பேசக்கூடிய நபர்கள் நான் ஒண்ணு சொல்ல கேட்கிறேன். நீ வந்து தலித்துல வந்து அந்த சமூகத்துல வேற சமூகத்துல நீ தனி கல்யாணம் பண்ணிக்க, திருமணம் பண்ணிக்க, ரைட்டு இருந்துக்க, என்னமா பண்ணிப்பா, என்னமா பண்ணிக்க, நீ என்னமா பண்ணிக்க, அதை பத்தி கவலை கிடையாது. ஆனால் பட்டியல் வெளியேற்றத்திற்கு நாங்க வெளியே போறோம். நீங்க வெளியே போறதுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் ஓகே, நாங்க ரெடியா இருக்கோம். நீங்க வெளியாக போறவர்கள் சம்மந்தம் பண்ண நபர்கள் அங்கே போயிருங்க, அங்கே இருந்துக்க, எங்களை விடுங்க. நாங்க முழுக்க முழுக்க பட்டியல் விட்டு வெளியே போகணும். நாங்களே பட்டியல் இல்லாத சமூகம், சரியா? அன்னைக்கு கோயில்ல மீனாட்சியம்மன் கோயில்ல போயிட்டு எங்களை கூட்டு போல, நீ உள்ள நுழைவாயில் உள்ள கோயிலுக்குள்ள அழைச்சிட்டு போய் எங்கெல்லாம் போல அந்த லிஸ்ட்ல தேடி பாருங்க, தேவேந்திரன் எங்கேயாச்சும் இந்த கோயிலுக்குள்ள அவன் வெளியே அவன் கோயிலுக்குள்ள போகக்கூடாதவன் அப்படின்னு சொல்லலையே. திருச்செந்தூர் கோயில போய் பாரு, தேவேந்திரனுடைய திருக்கோயில் வாயில் இன்னும் திறக்கல. என்னடா கொடுமை. ஆகையினால தயவு செய்து பட்டியல் வெளியேற்றமே விடுதலை, நமக்கு விடுதலை, தேவேந்திரனுக்கு விடுதலை என்று கூறி.